சீட்டாட்டத்துக்கு ஏதாவது சிக்குதான்னு பார்ப்போம் இதை எடுத்தால் கண்டுபிடிச்சிடுவாங்களே ம் ஒன்றையும் காணமே ஒன்று எல்லாத்தையும் மேலே தொங்க விட்டுறாங்க இல்லாட்டி சைடில் சோகத்தில் மாட்டிடுறாங்க ஹ ஹ ஹே இது யார் ஃபோனு மாப்பிள்ளையோடது மாதிரி தெரியுதே ம் வெயிட்டாக இருக்குது கொண்டு போய் வச்சால் ஒரு நூறு இரநூறு கிடைக்கும் போல இருக்க இதை பேசாமல் இன்னைக்கு ஆட்டையை போட்டுற வேண்டியதா சொந்த பந்தத்துக்கு இல்லாததா

யார் மேல கை வச்ச தெரியுமா உங்களுக்கு ஹாஸ்டல் ரோட்ல திரியற ஒரு பொறுக்கி மேல கை வச்ச சில்ட்ரன் பிரச்சனை மாமா கிட்ட சின்ன பையனா ஊரு சுத்துற ஒரு வெட்டி பையல குட்டி வந்து வீட்ல உட்கார வச்சிருக்கீங்க சரி அடே சரி அடே ஏய் உடரா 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 மாப்ள கே வா மாமா நீ கொஞ்சம் உள்ள போங்க அத்தா வேலைய பாருங்க ஏய் உள்ள போடி இங்க என்ன டிராமா காட்டுறாங்க போ போ ஏம்பா கிண்டி விட்டா தாம்பரம் தானே கிண்டாம விட்டாலும் தாம்பரம் தேன் போடா நானே ஊர் பேர் தெரியாம முடிச்சுக்கிருக்கேன் என்கிட்ட வந்து கேட்டுக்கிறேன் ஏது இம்புட்டு போனோம் உங்க அப்பா இருந்து நவுட்டிட்டியா அதெல்லாம் உங்க புத்தி பாட்டி கொடுத்த பணம் வெச்சுக்கோங்க பாட்டி கொடுத்துச்சா ஆமாங்க அது சாக கடக்கறப்போ இந்த பணத்தை கொடுத்து என் பேரனுக்கு ஆத்திர அவசரத்துக்கு பணம் தேவைப்படும் போது இது கொடுன்னு சொல்லுச்சு பாட்டி நீ உயிரோட இருக்கும்போது போது என் மேல உருத்தா இருந்த செத்ததுக்கு அப்புறமும் பணத்தை கொடுத்துட்டு போயிருக்கேன் இந்த மாதிரி உங்க ஆத்தா எப்பாவது பண்ணிருப்பாளா இந்த பணம் பூரா எனக்கு தானே

நீ எப்படி வெச்சா நன்னு வச்சா ஏய் நாங்களெலாம் விருந்துக்கு போன இடத்துல இலையில நள்ளி எலும்பு விடலன்னு வையேன் போட்டேன் விலா எலும்பை விட்டுற தோஷ்டிடா வேட்ட சரி சரி எனக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாயில வீடு வைத்தர்றியா ரெண்டாயிரத்து ஐநூறுல ஒரு விடுங்கின்னு ஓகேவா ஏய் ரெண்டாயிரத்துக்கு மேலே ஒரு ரூபானாலும் ஏன் பொண்டாட்டி என்னைய பிரித்து மஞ்சிருவா இல்லை தோக்கா காட்டுறான் வா ஆ தோண்டியா ஆ தொப்பா நான் மூட்டா காட்டுறேன்

க fetch கூடாது போலீஸ் ஐ முறை Sustain songs desp 빠歡迎 முல்ல deepen Cenoo sanctity alpha Gulf trees Essential approved by clearing here aesthetic STEPHANIE Nawrastَ فvine the Stockholm Church P Kisswei. CO GO Aцевisnt tooוץTY full of Church supposed to speak holy and

கையெல்லாம் வழுக்குத பேய் அப்ப நான் செるப கைட்டு கையில மாட்டிக்கோ செるப வேற கையில எடுக்கணுமா பாள கோல தள்ளீர் போல இருக்கேடா தரவா வா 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 gider ne sikira vaya indhu puri leda jo jo ayya ayya paale kavure

அம்மி கல் பறக்கும் என்ன என் கிண்ணத்தால பாயிண்ட்லயே அடிக்கிறா இன்னைக்கி அதை கிண்ணம்